நான் உன் அடிகள் கீழிருந்த அமைதியான மண்ணு. ஒவ்வொரு விதையும் கனவு கண்ட நிலம் நான். உன் சிரிப்பின் ஒலியை கூட நான் உணர்ந்திருக்கிறேன். உன் வேர்வையால் நானே வயலை வளர்த்தேன். நான் உணவை கொடுத்தேன், உயிரை கொடுத்தேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊட்டச்சத்தினை கொடுத்தேன். இன்று நானே வாடிய வறண்ட மண்ணாக மாறிவிட்டேன். சற்று கவனமாக நீ என்னை பார். என்னை நோக்கி ஒரு அடியை எடு. மாற்றத்திலிருந்து என்னை காப்பாற்று. இது மண்ணின் கூவல். தயவு செய்து என் மேல் ஒரு நன்மையை செய். ஒரே பூமி, ஒரே மண், ஒரே வாய்ப்பு. இதுவே வாழ்க்கையின் உண்மையான அடித்தளம். மண் உயிருடன் இருந்தால் இந்தியா உயிருடன் இருக்கும்.